ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா கலிய நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். நேற்று பார்த்தா அரிவாட்டாய நாயனார் மாதிரியே தான் இவரும். அவர் என்ன பண்ணார், தினமும் சிவபெருமானுக்கு செந்நெல்லும் செங்கீரையும் அப்புறம் மாவடுவும் வச்சு சாமி கும்பிட்டாரு. ஒரு நாள் வந்து இவர்கிட்ட எந்த காசுமே இல்லாதப்ப தன்கிட்ட இருந்த கொஞ்சோண்டு நெல்லை மட்டும் வச்சு அதை சாப்பாடு செஞ்சு சாப்பாடு அவர் சிவபெருமானுக்கு எடுத்துகிட்டு போகும்போது அந்த சாப்பாடும் கீழே கொட்டிடுது. கொட்டின உடனே இன்றைக்கி சிவபெருமானை பட்டினி போட்ட பாவத்துக்கு நான் ஆளாயிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய கழுத்தை அறுக்க போகும்போது சிவபெருமான் வந்து அவருக்கு காட்சி கொடுத்தாரு. அதே மாதிரி தான் இந்த கலிய நாயனாரும் பண்ணியிருக்காரு. இவர் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, இவர் வந்து மிகப்பெரிய செல்வந்தர். அதாவது செக்கில் எண்ணெய் ஆட்டி விற்கிறாங்கல்ல, அந்த குளத்தில் வந்து வந்தவர் இவர். அதனால் வந்து தினமுமே வந்து திருவொற்றியூரில் இருக்கிற சிவபெருமானுக்கு வந்து விளக்கேற்றும் பணியை இவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தாராம். இவருடைய உண்மையான பக்தி இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் நம்மளுடைய சிவபெருமான் என்ன பண்ணார், அவருக்கு வறுமையை கொடுத்தாரு. அந்த வறுமையில் கூட அவர் வந்து த தனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாமே வந்து அந்த எண்ணெய் வாங்கி அந்த விளக்கேற்றும் பணியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தார். அதுக்கப்புறமேட்டு அந்த எண்ணெயும் கிடைக்காததுனால இவரே வந்து செக்கிழுக்கிற வேலைக்கு போய் அது மூலமாக வந்த பணத்தை வச்சு சிவபெருமானுக்கு விளக்கேற்றும் பணியை தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறமேட்டு அந்த வேலையும் அவருக்கு வந்து நின்று போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு தன்கிட்டே இருந்த செல்வங்கள் எல்லாத்தையுமே விற்று சிவபெருமானுக்கு விளக்கேற்றும் பணியை செஞ்சிட்டு இருந்தார். அந்த செல்வமும் கரைஞ்ச வாட்டி தன்கிட்ட இருந்த ஒரே ஒரு வீட்டையும் விற்று சிவபெருமானுக்கு வந்து விளக்கேற்றும் பணியை செஞ்சார். அந்த காசும் கரைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணார், தன்கிட்ட இருக்கிறத தன்னுடைய மனைவி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மனைவியை யாராவது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கூவி கூவி விற்றாராம். யாருமே வந்து வாங்கிறதுக்கு வரவே இல்லையாம். அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி சிவபெருமானுக்கு விளக்கேற்றுறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உதரத்தாலேயே நான் வந்து சிவபெருமானுக்கு விளக்கேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய கழுத்தை அறுத்த உடனே சிவபெருமான் வந்து அவர் ஆட்கொண்டுட்டாராம். அவருடைய கழுத்தெல்லாம் முன்ன மாதிரி ஆயிடுச்சாம். கோவில் முழுதுமே வந்து எல் எங்கே பார்த்தாலும் அப்படியே ஒளி வெள்ளமாக இருந்ததாம். சிவபெருமான் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது எல்லாமே வந்து உண்மையான பக்தி இருக்கா அப்படின்னு தான். நம்மளுக்கு கஷ்டம் வருது அப்படின்னாக்கா கடவுள் நம்ம கூட இருக்கார், நம்மளை வந்து ஒரு பெரிய விஷயத்துக்காக நம்மளை தயார் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ இவங்களுடைய அந்த நாயன்மார்களுடைய கதைகள்லாம் நம்ம பார்த்ததுமே என்ன எப்படி இருக்காங்க, அவங்களாம் வந்து பெரிய செல்வந்தர்களாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப வறுமையை கொடுத்து அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லாத பண்ணி அப்போவுமே அவங்க வந்து சிவத்தொண்டு செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு சிவபெருமான். அதாவது நம்மளுடைய மனசை பக்குவப்படுத்துறதுக்காக தான் நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறது இந்த நாயன்மார்களோட கதைகளில் இருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா?
இவர் வந்து என்ன பண்ணார்? தன்னுடைய உதரத்தால் விளக்கு போடுறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இவரை விட இன்னொருத்தர் என்ன பண்ணார்? அவராவது உதரத்தில் விளக்கு போடுறாரு, நான் வந்து என்னையவே விளக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாயன்மார் இருக்கார். அவரை பற்றி நாம் நாளைக்கு பார்க்க போகிறோம். மனிதர்களாக பிறந்தாலும் அவங்களும் தெய்வமாகலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட கதைகள் வந்து நம்மளுக்கு வந்து வழிகாமிக்குது. நாமளும் இவங்கள மாதிரி எப்பவும் பக்தியோடு இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.